உங்கள் வீட்டில் பீன்ஸும் முட்டையும் இருந்தால் இன்றைக்கி இப்போவே இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது டிஃப்ரெண்ட்டானதும் கூட. நம்ம நார்மலாக வந்து பீன்ஸ் பொரியல் செஞ்சுருப்போம். இதில் வந்து முட்டை சேர்த்து செய்யும் போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதோடு இல்லாமல் பீன்ஸ் பொரியலும் செய்ய போகிறோம். அதே டைம் வந்து ஃப்ரை ரைஸும் செய்ய போகிறோம். இது பார்த்திங்கன்னா மத்தியானம் லஞ்சுக்கு குழந்தைங்களுக்கு ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக செஞ்சு கொடுக்கலாம். ஸோ வாங்க இவ்வளோ ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி எப்படி செய்யலான்றதை பார்த்துலாம். இதுக்கு முதல்ல வந்து நம்ம பீன்ஸ் எடுத்துக்கலாங்க. பீன்ஸ் வந்து ஒரு 300 கிராம் அளவுக்கு மெலிசாக வந்து ஸ்லைஸாக பொடிசாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. மெலிசா எந்த அளவுக்கு கட் பண்ணுறீங்களோ அந்த அளவு டேஸ்ட்டாக. குடமிளகாய் ஒன்று கட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் மெலிசா கட் பண்ணிக்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு சூப்பரான பீன்ஸ் பொரியல் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சிடலாம் வாங்க. குக்கிங் ஆயில் வந்து 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடானதுக்கப்புறம் கடுகுளுந்த பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இருந்தால் சேர்த்துக்கோங்க. இப்போ குடமிளகாய் சேர்த்துக்கலாம். குடமிளகாயை மெலிசா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை மெலிசா ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிடுங்க. இது ஓவரால் நல்லா வந்து குக் ஆகணும். குக் ஆனதுக்கப்புறம் நல்லா மெலிசாக கட் பண்ண பீன்ஸ் வந்து ஒரு 300 கிராம் அளவுக்கு இதில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த பீன்ஸை வந்து நல்லா வந்து வெங்காயம் குடமிளகாயோட வதக்கிடுங்க. இப்போ பீன்ஸ் வந்து லைட்டாக வதக்குனதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு இதை குக் பண்ணுவோம். மூடி போட்டு குக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா சீக்கிரமே வந்து குக் ஆயிரும். அதே டைம் நமக்கு ஆயில் வந்து அதிகம் சேர்க்க வேணாம். பீன்ஸ் வந்து மெலிசாக கட் பண்ணுறதுனால சீக்கிரமே வந்து நல்லா குக் ஆகிடுங்க. அதுக்கப்புறம் பீன்ஸ் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு இதில் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை வேக்காடு வெந்ததுக்கப்புறமே எப்பயுமே வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. நார்மலாக உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து பீன்ஸ் பொரியல் சாதாரணமாக செஞ்சு கொடுத்துருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் பீன்ஸ் பொரியல் வந்து செஞ்சு கொடுத்தாலும் குழந்தைங்க விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. அதே டைம் இதை ஃப்ரை ரைஸ் மாதிரி செய்ய போகிறோம். இப்போ இதில் 2 முட்டை வந்து ஃபைனலாக வந்து நம்ம இதில் சேர்த்துட்டு அப்படியே வந்து கிளறி விட்டுருங்க. இந்த முட்டை சேர்த்து செய்யும் போது பார்த்தீங்கன்னா பீன்ஸ் எல்லாம் நல்லா வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சாப்பிடும் போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ இந்த பீன்ஸ் முட்டை பொரியல் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது எல்லா வெரைட்டி ரைஸ்க்கும் ஒரு சூப்பரான சைட் டிஷ்னு சொல்லலாம். மெயினாக சாம்பார் சாதத்துக்கு அல்டிமேட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ரசம் சாதமாக இருக்கட்டும், அந்த புளிக்குழம்பு, வத்த குழம்பு, காரக்குழம்பு எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக இந்த பொரியலை வந்து நீங்கள் கொடுக்கலாம். பசங்க வந்து முட்டை போட்டிருக்கிறதுனால ரொம்ப விரும்பி விரும்பி லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ ரொம்ப சூப்பரான இந்த பீன்ஸ் பொரியலை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஸோ இப்போ நமக்கு பீன்ஸ் முட்டையெல்லாம் வந்து போட்டு சூப்பராக வந்து செம்ம டேஸ்ட்டாக வந்து இருக்குது. ஏன்னா இது நம்ம குடமிளகாய் போட்டிருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் காரத்துக்காக பெப்பர் பவுடர் கடைசியாக வந்து ஒரு ஸ்பூன் இதில் ஆட் பண்ணிக்க போகிறோம். இந்த மிளகுத்தூள் சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா நம்ம முட்டை பொரியல் எப்படி மிளகு பெப்பர் பவுடர் போட்டு சாப்பிடுவோமோ அதே மாதிரி இந்த பீன்ஸ் பொரியலில் நம்ம வந்து பெப்பர் பவுடர் போடும் போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நார்மலாகவே நீங்கள் வந்து இதை சைட் டிஷ்ஷாக சாப்பிடலாம். அது இல்லாமல் நீங்கள் ரைஸ் ஃப்ரை ரைஸ் மாதிரி செய்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நான் வந்து அழகாக ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சு காமிக்கிற பாருங்க. நல்ல ஒரு காரசாரமான ஒரு சூப்பரான நச்சுன்னு இந்த பீன்ஸ் முட்டை பொரியலை நீங்களும் வந்து மறந்துடாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குங்க. செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ எங்கள் வீட்டில் எல்லாமே உடனடியாக காலி ஆயிடுச்சு. ஸோ இதில் வந்து ஒரு பாதி எடுத்து நான் வந்து இப்போ ரைஸ் செஞ்சு காமிக்க போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து சுத்தமான நெய் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம வந்து ரைஸ் வந்து கரெக்டாக வந்து ஒரு கப் அளவுக்கு மட்டும் இதில் சேர்த்து கிளறி விட்டு சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதுக்கு சைட் டிஷ்ஷே தேவை கிடையாது. உங்கள் பசங்களுக்கு லஞ்ச் ரெசிபிக்கு நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இல்லை ட்ராவல் டைமில் நீங்கள் வந்து வெளியில் வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு கூட இது வந்து டிஃபன் பாக்ஸுக்கு ஒரு சூப்பரான லஞ்ச் ரெசிபியாக இருக்கும். நான் இன்னைக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த முட்டை பீன்ஸ் பொரியல் வீடியோவும் பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த ஒரு சூப்பரான ஸோ ரொம்ப வித்தியாசமான இந்த பீன்ஸ் முட்டை ஃப்ரை ரைஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை நிறைய நிறைய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு இன்றைக்கி இப்போவே ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.